விவாதக்களம். தமிழகத்தினுடைய நிலை 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள நிலை என்னவென்றால், Islam த்தை பற்றி பேசுவார்கள் எதிர்த்தரப்பினர்கள், மாற்று மதத்தவர்கள், இதை நசுக்கக்கூடிய எண்ணத்தில் உள்ளவர்கள், கயவர்கள் பேசுவார்கள், அறைகூவல் விடுவார்கள். Quran மனிதர்களுக்கு தேவையற்ற ஒரு வேதம், தீவிரவாதத்தை போதிக்கின்ற வேதம், ஆபாசத்தை எடுத்துரைக்கிற தூதர், யாராவது என்னோடு விவாதிக்க தயாரா என்று பேசிட்டு போய்விடுவார்கள். அப்பொழுது யாரும் வாய் திறக்க முடியாத காலம். நாத்திகர்கள் ஒரு ஏடு விட்டார்கள், புத்தகங்கள், குரானோ Quran, பைபிளோ பைபிள், கீதையோ கீதை என்று கிண்டல் அடித்து புத்தகத்தை வெளியிட்டார்கள். இதை மறுத்து பேச துணி உண்டா கேட்டார்கள். அதே நேரத்தில் ஜெபமணி அறிக்கை விடுகிறார், காபா நிலைக்குமா? எது அல்லாஹுவால் முதல் முதல் ஆதம் நபி அவர்கள் தலைமையில கட்டப்பட்டுச்சே அந்த காபத்துல்லா இன்னைக்கு நிலைச்சுக்கிட்டு இருக்குதே, அது நிலைக்காத அழிஞ்சு போயிரும். புத்தகம் வெளியிடுகிறார். தமிழகத்திலே இந்த முபாகலாவுக்கு பிறகு அல்லாஹ் என்ன செய்கிறான்? இந்த சத்திய ஜோதியை எங்கெல்லாம் வெடிக்க வைக்கிறோன்னு பாரு, நம்முடைய ஏகத்துவ பிரச்சாரம் எப்படி போகும். அல்லாஹ் சொல்கிறான், பல் நக்திஃபு பில் ஹக்கி அலல் பாத்தில், சத்தியத்தை எடுத்து இந்த ஆயுதத்தை எடுத்து அசத்தியத்தின் மீது ஓங்கி எறிகிறோம். ஃபஇதாகும எதுமஹு, இந்த அசத்தியத்தை இந்த சத்தியம் மண்டை கபாலத்தில் அடித்து நொறுக்குகிறது, அசத்தியம் அழிந்தே போய்விடுகிறது. அல்லாஹ் சொன்னானா இல்லையா? அந்த மாதிரியான ஒரு புரட்சி தமிழகத்தில் உருவெடுக்கிறது. அந்த நிமிடத்திலிருந்து தமிழகத்தில் யாராவது Islam த்திற்கு எதிராகவோ நபிகளாரை விமர்சித்தோ இந்த புனித Quran ஐ அவமதித்தோ அறைகூவல் விடுப்பார்களேயானால் அந்த அறைகூவலை அன்று முதல் இன்று வரை அதை எதிர்கொண்டு களம் கண்டு அந்த அநியாயக்காரர்களுடைய, அக்கிரமக்காரர்களுடைய, பொய்யர்களுடைய முகத்திரையை கிழித்தெறிந்து இந்த ஏகத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய எழுச்சியை அல்லாஹ் கொடுத்தான். எப்படிப்பட்ட எழுச்சி? ஜெபமணி புக்கு போட்டாரு, காபா நிலைக்குமாண்டு. பதிலடி போடப்படுகிறது, கப்சா நிலைக்குமா? நீ சொல்றது அம்புட்டு பொய், நீ சொல்ற கப்சா நிலைக்காது, அந்த காபா நிலைக்கும். விவாதிக்கலாமா? விவாதம் நடக்கிறது. ஜெபமணியோடு விவாதம், விவாத களங்கள் அப்படி அனல் பறக்கும் விவாதம் நடக்கிறது. என்னடா இது, இத்தனை நாளா இந்த Islam த்திற்கு எதிராக, இறைவனுக்கு எதிராக, முஸ்லிம்களுக்கு எதிராக எதை பேசினாலும் வாய் திறக்காத நேரத்துல புதுசா உண்டாயிருக்கிறாங்களே. இதான் ஏகத்துவத்திற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற கிஃப்ட். இதான் வளர்ச்சி. எப்படிப்பட்ட வளர்ச்சி? அந்த கட்டத்துல அவர் ஒரு வார காலமா விவாதம் பண்றாரு. கடைசியில ஒரு இக்கட்டான கட்டம் வருது.
பைபிளில் சொல்லப்படுகிறது, சாவுக்கு ஏதுவான ஒன்றை ஒருத்தன் சாப்பிட்டு அவன் சாக மாட்டான், விஷத்தை தின்னாலும் சாக மாட்டான். அப்படிப்பட்டவன் தான் உண்மையான கிறிஸ்தவன், பைபிளை நம்பியவன் வருது. அதே மாதிரி செத்தவனை அழைச்சா எந்திரிச்சு வந்துருவான், குருடனை பார்க்க வைப்பான், செவிடனை கேட்க வைப்பான். அதான் பைபிளுடைய சித்தாந்தம்னு சொல்லப்பட்டுருச்சு. சொல்லப்பட்டவன PJ அவர்கள் கேள்வி கேட்டார், போ எந்திரி. இந்த மதுரையில விவாதம் மதுரையில் நடக்குது, அங்க இருக்கிற ஆஸ்பத்திரியில போய் டெட் பாடிக்கெல்லாம் என்ன செய்வோம், கூப்பிட கூப்பிட ராமசாமி எந்திரிச்சு வாடா அப்படின்னா கூப்பிடணும், வரணும். இப்ப போலாமா, விஷத்தை கொடுப்போம், சாப்பிட்டு போட்டு நல்லா இருக்கியாப்பா, ரொம்ப டேஸ்டா இருக்கு கேப்பியா நீ? விவாதம் விவாதம் அப்படியே அண்டர் பெல்ட்டி ஆயிருச்சு. அதாவது PJ ரொம்ப நல்ல மனுஷன், தொண்டிலிருந்து அவங்க அண்ணன் வருவார் அடிக்கடி, நானும் அவரும் சேர்ந்து அங்க போவோம், காலேஜுக்கு போவோம், புக்கு படிப்போம். விவாதத்துக்கு பதில் சொல்லுங்க, அதான் சொல்லிட்டு இருக்கல, புக்கு படிப்போம். வெளியூர் ஒரு அடிக்கடி நாங்கள் ஒரே பஸ்ல போய்கிட்டு இருக்கிறோம், பஸ்ல முன்னாடி உட்கார்ந்து நான் பின்னாடி உட்காரோம். விவாதத்துக்கு பதில் சொல்லியா, அதான் எதுவாக இருந்தாலும் நம்ம நண்பர்களா இருக்கும்போது நமக்குள்ள பிரிவினை வரக்கூடாது. விவாதத்துக்கு பதில் சொல்லுங்க, நம்ம அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்போம். அதோட போனவர் தான். ஒருத்த வாய் திறக்க முடிஞ்சதா? எத்தனை கிறிஸ்தவ அறிஞர்களிடத்தில் விவாதம் சந்தித்திருக்கிறோம். நாத்திகர்கள் கேட்டார்கள், இந்த தமிழகத்தில் இதனால் வரை எந்த ஜமாத்துகள் பாக்கியாத்து சாலிகாத்தினுடைய ஆலிம் பெருந்தகைகள், மன்பவுல் உலா ஆலிம் பெருந்தகைகள், லால்பேட்டை, வேலூர் மதரசா, இங்க காயல்பட்டினம் மகளரா, எத்தனை மதரசாக்களை எடுத்துக்கொண்டாலும் அந்த ஆலிம் பெருந்தகைகள் இது போன்ற பிற மதத்தவர்கள், நாத்திகர்கள், கிறிஸ்தவர்கள் என்று அவர்கள் Islam குறித்து கேட்கிற கேள்விகளை எதிர்கொண்டார்களா? அவர்களிடத்தில் அசத்தியம் இருந்ததால் எதிர்கொள்ள திராணி இல்லாமல் போனது. இங்கே சத்தியம் இருந்ததால் அல்லாஹ் அங்கே எழுச்சியோடு எதிர்கொள்ள வைத்தான். எல்லா விவாதங்களையும் சந்தித்து அல்லாஹ்வுடைய கிருபையினால் ஒருத்தனைக்கு வாய் திறக்க முடியாது. குருமூர்த்தி இப்ப ஆரம்பிச்சார், சோவுக்கு அடுத்த வாரிசு. குருமூர்த்தி கேட்டார், திருக்குரான் அது தீவிரவாதத்தை போதிக்கின்ற வேதம், வாழா விவாதத்துக்கு வந்தாரா? அவர் காது கேட்கல இப்ப வரைக்கும். அவர் இப்ப வரைக்கும் என்ன செய்வாரு, அது சோவுடைய மரபுல நான் ரொம்ப ஆழ்ந்த அனுதாபத்தில் இருக்கிறேன், விவாதம் என்னாச்சுங்க, நான் இன்னும் துக்கமா தான் இருக்கிறேன், இருந்துகிட்டே இருப்பார். இவர் சாகிற வரைக்கும் வரமாட்டார். ஏன்? இந்த சத்தியத்தை எதிர்கொள்வதற்கு ஒருத்தருக்கும் திராணி இல்லாத வகையில் எதிர்த்தரப்பினரை எதிர்கொண்டது இந்த ஜமாத்.